ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். TipsLavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கோம். நான்வெஜ் சுவையில் பட்டர் பீன்ஸ் ஃப்ரை சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1/4 கிலோ பட்டர் பீன்ஸ் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு குக்கரில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் 1/2 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு தக்காளியை பொருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சுக்கிற பட்டர் பீன்ஸை போட்டுட்டு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம்.
1 ஸ்பூன் வரமிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா பவுடர். இந்த சிக்கன் மசாலா பவுடரை போட்டு நீங்கள் கிண்டும் போது சிக்கன் டேஸ்ட்டில் இருக்கும் பட்டர் பீன்ஸு. இதை போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக விட்டுறலாம். குக்கர் மூடியை போட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் வேக விட்டுருங்க. 2 விசில் வந்துடுச்சு. விசிலில் ஆவி போனோடனே குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், பட்டர் பீன்ஸ் வந்து அந்த மசாலா எண்ணெய் எல்லாத்தோடையும் சேர்ந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஒரு பயிர் எடுத்து நீங்கள் வந்து அமுக்கி பாருங்கள். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் பயிர் நல்லா வந்திருக்கும். ரொம்ப கூட்டம் இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நம்ம ஒரு 2 நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சு கிளறி விட்டுக்கலாம். கிளறினதுக்கப்புறம் மேலே கொத்தமல்லி தூவி விட்டுட்டு இதை எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த பட்டர் பீன்ஸ் மசாலா இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறம் தயிர் சாதம், ரசம் சாதம் இதுக்கு கூடலாம் வந்து சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நான்வெஜ் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.